அன்பார்ந்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். gnana oli R. Pandiyan. ஒருத்தவன் தன்னுடைய பக்கத்தில் உள்ளவன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான், எனக்கு தலை ரொம்ப சுத்துதுடா அப்படின்னா. அதுக்கு பக்கத்தில் உள்ளவன் சொன்னான், எப்படிடா தலை சுத்தும்? பூமி சுத்தும், பம்பரம் சுத்தும், சாவி சுத்தும், சக்கரம் சுத்தும், தலை எப்படிடா சுத்தும் அப்படின்னா. அதுக்கு இவன் சொன்னான், இல்லை இல்லை தலை எனக்கு சுத்துதே அப்படின்னா. அதுக்கு அவன் சொன்னான், ஆமாம், கஞ்சாவை காப்பியில் கலந்து குடிச்சா தலை சுத்தாத வேற என்ன காலா சுத்தும் அப்படின்னா. போதை போட்டால் பாதை மாறும். போதை என்பது மரணத்தை அழைக்கின்ற பாதை. அந்த பாதையில் நடப்போரை விஷமுள்ள பாம்பு படித்து கடிக்குமே ஒழிய அந்த பாதையில் நடப்போருக்கு பரமன் பஞ்சுமெத்தை அமைத்து தரமாட்டார். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.